Hola! Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
மாநில தலைவரா செல்வ பெருந்தகை அவர்கள் வந்ததுல ஒரு அதிருப்தி இருக்குதோ?
அவர்களுக்கு எவன் எக்கேடு கெட்டால் என்ன, என்னுடைய பதவி இதன் மூலமாக எனக்கு என்ன லாபம் என்று நினைக்கிற சில சுயநலவாதிகள் மட்டும்தான்.
மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.
கட்சி எனக்கு சொந்தம், உங்களுக்கு சொந்தம். செல்வ பெருந்தகை என்னை கூப்பிடணும் நான் விரும்ப மாட்டேன். என்ன கூப்பிடுறதுக்கு அவர் யார்? நான் எதுவுமே செய்ய மாட்டேன். நீ என்ன செஞ்ச, நீ என்ன செஞ்ச என்று கேட்பதற்கு நீ தேவையே இல்லை, ஓடி போன்னு தான் சொல்லுவேன். அவன் தான் எனக்கு தலைவனா தெரிகிறான். கட்சியில எல்லா பதவியும் வாங்கி வச்சு அனுபவிச்சுட்டு கட்சி பாழா போகணும்னு நினைக்கிறேன். எப்படி நான் தலைவனா எடுத்துக்குவேன்? A man from common masses, பாமர மக்கள் மத்தியிலிருந்து எழுந்த மகத்தான தலைவன் எழுதுனான். ரஷ்யாக்காரனுக்கு புரியுது, காங்கிரஸ் கட்சிக்காரன் சொல்லிட்டு எம்எல்ஏ இருந்த எம்பியா இருந்த உங்களுக்கு அது புரியலன்னா நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஸ்டாலின் அவர்களே காமராஜர் ஆட்சியை தர்றாரு, அப்புறம் எதுக்கு நம்ம தனியா அதுக்கு எதுக்கு நம்ம போராடணும் அப்படின்னு ஈரோடு கிழக்கு எம்எல்ஏ சொல்றாரு ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள்.
சபாஸ், இப்பதாம்மா சரியா வந்திருக்கீங்க. நம்ம ஆட்சி அவங்க தர்றாங்கல்ல, அது மாதிரி திமுக கொள்கையை நம்ம எடுத்துக்குவோம். மத்தியில காங்கிரஸ் ஆட்சி வரும்போது திமுக மந்திரி பதவி கேட்குதா இல்லையா? அதே இப்படி திரும்பி கேட்கிறோம். தமிழ்நாட்டில் அவங்க ஆட்சியில் இருக்கும்போது எங்களுக்கு இந்த மந்திரி பதவி கொண்டு
இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த விழிப்புணர்வு.
தேர்தல் நேரத்தில் கூட்டணி, அதுக்காக தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடிமைகளாக வாழ முடியும்.
நேர்களுக்கு வணக்கம். காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளருமான திரு trichy velusamy அவர்கள் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்? சரி, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழகத்தில் கட்சிகள் தயாராகி வருகின்றன. திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு குழு போட்டு அடுத்த கட்ட நகர்வு ஆரம்பமாயிருச்சு. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் என்ன விதமான ஒரு திட்டம் இருக்கு?
நீங்க சரியா கவனிச்சிருந்தீங்கன்னா பெரிய கட்சிகள் என்று நீங்க நம்புற கட்சியை விட இந்த மூன்று மாத காலத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க எங்க கட்சி அமைப்புகள் மாவட்டம் வந்து எழுபத்தி மூணு மாவட்டங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட எழுபது மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போய் எல்லா இடங்கள்லையும் தொண்டருடைய கருத்தை கேட்டு அதை எப்படி செயல்படுத்தணும்னு அவ்வளவு தீவிரமாக நாங்கள் போயிட்டு இருக்கோம். இன்றைக்கு கூட உங்களுக்கு முன்னால் நான் நிற்கிறேன். நேற்று இரவு குடியாத்தத்தில் பொதுக்கூட்டம் பேசிட்டு தான் இரவோடு இரவா இங்கே வந்திருக்கேன். அதே போல தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை இந்த மூன்று மாதங்களில் ஒரு நாளாவது ஓய்வு எடுத்திருப்பாரா என்பது பெரிய ஆச்சரியம். அவர் வாலிப வயசு, அதை முழுமையாக பயன்படுத்துகிறார். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் சுற்றுப்பயணம் செய்வதற்கு அவர் தயாராக இருக்கிறார். அதுதான் இப்ப கட்சியை செய்ய முடியும்.
செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக நியமனம் செய்யப்பட்டு பணியாற்றி வருகிறார். இவர் வந்ததுக்கு பிறகு என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, இதுக்கு முன்னும் பின்னும் அப்படின்னு எடுத்து பார்த்தா?
அதான் உங்களுக்கு இப்ப சொன்னனே, நீண்ட காலத்திற்கு பின்னால ஒரு மூன்று மாதத்திற்குள்ளேயே தமிழகம் முழுவதும் ஒரு வலம் வந்து தொண்டர்களை அவங்கவுங்க ஊர்ல போய் சந்திச்சு அவர்களை பேச வச்சு அவருடைய ஆதங்கங்களை, வருத்தங்களை, வேதனைகள்லாம் உள்வாங்கி அவர்களை ஆற்றுப்படுத்துகின்ற வகையில் அவருக்கு பதில் சொல்லி வருவதுதான் முதல் தேவை. அதை மிகச் சிறப்பாக அவர் செய்திருக்கிறார்.
சரி, அப்போ நீங்கள் இந்த மாதிரி பயணம் போகும்போது ஆற்றுப்படுத்துகிற வேலைகள் இருக்கு. அப்போ தொண்டர்கள் கிட்ட என்ன மாதிரியான மனக்குமுறல்கள் இருக்கு, அவங்க கிட்ட ஆதங்கம் இருக்கு?
இவ்வளவு காலங்களாக நாம திரும்ப எந்த ஒரு மீண்டும் வர முடியல. வீழ்ந்த ஆந்திரத்தில் மீண்டு வர முடியுது, வீழ்ந்த கர்நாடகத்தில் வர முடியுது, வீழ்ந்த கேரளாவில் வர முடியுது, எல்லா மாநிலங்களும் வர முடியுது. ஒரு உன்னதமான நேர்மையான நாணயமான ஒரு ஆட்சியை தந்த அந்த தமிழ்நாட்டில் நாம் வர முடியவில்லையே என்கின்ற அந்த ஏக்கம் அது இயல்பானதுதான் அந்த தொண்டர்கள்ட்ட இருக்கு.
இதை தீர்ப்பதற்கு என்ன நகர்வு அடுத்து வேணும்?
தீர்ப்பது என்பதில் இதுக்கு அதுக்கு முதலில் தேவை ஒரு கட்சியை பலப்படுத்தணும். கட்சி பலப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் அந்த ஆசை வருவதில் நியாயம் இருக்க முடியும். நாங்கள் கட்சி வேலை ஒன்றுமே செய்ய மாட்டோம், ஆனால் ஆட்சிக்கு வரணும்னு சொன்னால் மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் நீண்ட காலமாக கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய கிராம அளவில் இருக்கக்கூடிய தொண்டர்களை கண்டு கொள்ளாமல் போனதுதான் காங்கிரஸ் கட்சியுடைய பலவீனத்திற்கு ஒரு காரணமாக அமைந்திருந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அந்த பலவீனத்தை பலப்படுத்துவதற்காகத்தான் இவ்வளவு சிரமப்பட்டு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் வந்திருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு புதிதாக ஒரு ஜெனரேட் ஆயிருக்கோம், நாங்களே ரீஜெனரேட் ஆயிருக்கோம். இந்த தொண்டர்களை ஒவ்வொரு ஊரில் பார்க்கிற போதும் புதிய புதிய இளைஞர்கள் வருவதும் உங்களுக்கு வேடிக்கையாக சொல்ல, ஆண்களை விட பெண்கள் இப்பொழுது அதிகமாக காங்கிரஸ் பக்கம் கவனத்தை திரும்பியிருக்காங்க. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு புத்துயிரை பெண்கள் இங்கே உருவாக்கி இருக்குங்க. இந்த குடியாத்தம் புதிதாக தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சிக்கு குடியேற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு.
இந்த ஈர்ப்பு எப்படி வந்திருக்கு? இங்க செல்வ பெருந்தகை அவர்கள் தலைவராக பதவியேற்ற பிறகா அல்லது அகில இந்திய அளவில் ராகுல் காந்தி மேல இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பா?
தமிழ்நாட்டில் செல்வ பெருந்தகை வருகிற போது அதே நேரத்தில் தேசிய அளவில் ராகுல் காந்தி இவ்வளவு நாள் அரசியல் தான் இருந்தார். அவர் நடைபயணம் போனதற்கு பின்னால் தான் எல்லாரும் அவரை கவனிக்க தொடங்கினாங்க. நான் யதார்த்தத்தை அப்படி ஒத்துக்குவேன், நான் பொய் சொல்ல மாட்டேன்.
அதற்கு பின்னால் பக்குவப்பட்ட அரசியல் தலைவர்கள் கூட ராகுல் காந்தி வியப்போடு விழிகளை விழித்து பார்த்தது என்பது ஒரு சின்ன குறிப்பு இல்லாமல், பிராம்ப்டரை பார்க்காம, பாராளுமன்றத்தில் இந்த ரெண்டு கூட்டத்தில் பல மணிக்கணக்கான நேரங்களில் பேசி அதில் அமைச்சர்கள் குறுக்கிடுகிற போது யோசிக்காம அதுக்கு சரியான பதில்கள் சொன்னதை நேரலையில் பார்த்ததற்கு பின்னால் நாடு முழுவதும் இருக்கிற விவரம் தெரிந்தவர்களும் இருண்டு கிடக்கிற எதிர்காலத்தை எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கை நட்சத்திரமாக ராகுல் காந்தி உருவெடுத்திருக்கிறார். அதுவும் அதே போல தமிழ்நாட்டில் பேருக்கு மட்டுமே தலைவராக இருந்து பல பேர் போனதற்கு பின்னாலே இவர் வந்தவுடனே முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு சுற்றுப்பயணம் வருவது, சாதாரண பாமரனை பார்த்தாலும் அவனை காது கொடுத்து கேட்பது, பெரியவங்க வந்தாதான் காது கொடுத்து கேட்பது இல்லை. நீங்க சத்தியமூர்த்திக்கு போனுக்கு வந்தா தெரியும், பெரிய பெரிய நாற்காலிகளோடு தூக்கி போட்டார். எல்லோரும் உட்கார்ற மாதிரி அதே மாதிரி நாற்காலி, யார் வந்தாலும் எனக்கு சால்வை வேணாங்கிறது. கிராமத்திலிருந்து வந்து சட்டை சரியா போடாத வந்தாதான் முதல்ல நீ எந்த ஊரும் கேட்கிறார். இது நீண்ட நாட்களுக்கு பின்னாலே அந்த தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை உருவாக்கி இருக்கு. இந்த ரெண்டுமே சமகாலத்தில் வருவதும் அதற்கு ஆதரவாக கட்சியில் இருக்கக்கூடிய உண்மையான தொண்டர்கள் துணையாக இருப்பதும் அந்த நம்பிக்கை உருவாக்கி, அதுதானே ஒழிய தனிப்பட்ட ஒருவர் என்பது மட்டுமல்ல. ஒரே இயல்பாகவே அங்கு ராகுல் காந்தியுடைய எழுச்சியும் இங்கே செல்வ பெருந்தகை வந்தது. அதுல இன்னொரு கூடுதல் தகவலை நான் சொல்லுவேன். தமிழ்நாட்டில் எனக்கு தெரிந்து சின்ன வயதுல காங்கிரஸ் என்று சொன்னாலே நீங்க மேட்டுக்குடி மக்கள் அல்லது வசதி உடைத்த மக்கள் இருக்கிற இடத்துல எல்லா கட்சியும் இருக்கும். ஆனா பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள் இருக்க தெருவுக்கு போனா காங்கிரஸ் கொடி மட்டும்தான் இருக்கும். காந்தி காலனி, காமராஜ் காலனி, கக்கன் காலனினா பட்டியலின மக்கள் இடத்துல அங்கதான் பேர் வச்சிருப்பாங்க. மற்ற பேர் காலனி எல்லாம் வேற இடத்துல இருக்கும். அப்படி காங்கிரசுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்த பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி போயிருந்த நேரத்தில் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னாலே அந்த பட்டியலினத்திலிருந்து ஒரு இளைஞர் இங்கே தலைவராக வருகிற போது இயல்பாகவே காங்கிரஸ் உணர்வு இருக்கக்கூடிய அந்த மக்கள் காங்கிரஸ் பக்கம் கவனத்தை திருப்பி இருக்கிறாங்க. நிறைய பேர் வர்றாங்க. அதுவும் கூட கூடுதல் பலம்.
ஆனால் கட்சிக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா சில தலைவர்களிடையே மாநில தலைவராக செல்வ பெருந்தகை அவர்கள் வந்ததில் ஒரு அதிருப்தி இருக்குதோ?
நீங்க நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க, தலைவர்கள் இடையேன்னு சொல்லிட்டீங்க, சரியா சொன்னீங்க. தொண்டர்கள்ட்ட அதிருப்தி இல்லை, எல்லாரும் விரும்புறான். தலைவர்கள்ட்ட என்னன்னா யார் வேற யார் வந்தாலும் அவங்களுக்கு அதிருப்தி வரும், அவர்களே வந்தால் மட்டும்தான் மகிழ்ச்சி அடைவாங்க. அதனால அதை பற்றி கவலைப்படலை. தொண்டர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், மக்கள் கவனிக்கிறார்கள், எங்கள் பயணம் தொடர்கிறது.
இப்போ பார்த்தோன்னா சார், சமீபத்தில் ஒரு சலசலப்பு வந்துக்கிட்டே இருக்கு இந்த கூட்டணி விஷயமாக. திமுகவுடன் கூட்டணி வைப்பதா அல்லது நம்ம கட்சியை பலப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு காங்கிரஸ் கட்சியை நகர்த்தி செல்வதா அப்படிங்கிறதுல ஒரு சலசலப்பு இருக்கு, ஒரு விவாத பொருளாகவும் அது மாறி இருக்கு. அதை பற்றி
திமுகவோட கூட்டணி இருப்பதா என்பது அது ஒரு தனி விவாதம். காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்துவதா என்பால் இந்த கட்சியை பலப்படுத்துவதுனா நிர்வாகிகள் வர்றாங்க.
பலவீனப்படுத்துக்க வருவாங்க. கூட்டணி என்பது இருக்கும், இல்லாமல் போகும். ஆனால் கட்சி தான் நிரந்தரம். நிரந்தரமான கட்சி பலமாக இருந்தால்தான் நீங்கள் கூட்டணியில் இருக்கிற மற்றவர்கள் உங்களை மதிப்பார்கள். கட்சி பலவீனப்பட்டு போயிட்டா எப்படி மதிப்பாங்க? அதனால அடித்தளத்தில் இந்த கட்சியை பலப்படுத்துகின்ற வேலையை தான் இப்ப நாங்க தெளிவா செஞ்சுட்டு இருக்கிறோம். இதை இப்ப நான்லாம் கட்சியில பெரிய பதவியெல்லாம் நான் இல்லை, எம்எல்ஏ இல்லை, எம்பியா இல்லை, மந்திரியா இல்லை, எதுவுமே இல்லை. எனக்கே அந்த உணர்வு இருக்குல்ல. பதவியில் இருந்தவர்களுக்கு ஏன் அந்த உணர்வு அல்ல? கட்சி பலமா இருக்கணும் தான் நினைக்கணும். அவர்களுக்கு எவன் எக்கேடு கெட்டால் என்ன, என்னுடைய பதவி இதன் மூலமாக எனக்கு என்ன லாபம் என்று நினைக்கிற சில சுயநலவாதிகள் மட்டும்தான் இதற்காக அதிருப்தியை சொல்றார்களுடைய. கட்சியை நேசிக்கிற எல்லோரும் மகிழ்ச்சியா இருக்காங்க.
இப்போ பலப்படுத்துறது அப்படிங்கும்போது சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்றில் கூட, நம்ம மின்னம்பலத்தில் எடுத்த பேட்டியில் கூட மூத்த தலைவர்களில் ஒருவரான பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசும்போது, என்ன நீங்கள் பலப்படுத்துறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறீங்க, ஒரு நாளேடு வச்சிருக்கிறீங்களா, ஒரு பயிலரங்கம் நடத்துறீங்களா, என்ன மாதிரியான ஒரு முயற்சிகளை நீங்கள் எடுக்கிறீங்கன்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
இப்ப நீங்க நான் சொன்னதுக்கு அப்புறம் அவர் வந்தாருன்னா அவர்கிட்ட கேளுங்க. இப்ப கொஞ்சம் முன்னால சொன்னேன் இல்லைங்களா, எழுபத்தி மூணு மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட எழுபது மாவட்டங்கள்ல தொண்டர்கள் கூட்டத்தை தனியாக கூட்டி அவன்கிட்ட கிளந்து கடந்து நடந்துச்சு. அவர் மூத்த தலைவர்னு சொன்னீங்கல்ல, எத்தனை மாவட்டத்துக்கு அவர் வந்தார்?
அழைப்பு விடுக்கப்பட்டதா?
பயிலரங்க
அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதா? வர சொல்.
சாரா, இது என்ன அழைப்பு? என்ன கல்யாணமா? என் வீட்டு கல்யாணமா? கட்சி எனக்கு சொந்தம், உங்களுக்கு சொந்தம். செல்வ பெருந்தகை என்னை கூப்பிடணும் நான் விரும்ப மாட்டேன். என்ன கூப்பிடுறதுக்கு அவர் யார்? அவரை விட நான் மூத்தவன் கட்சியில. என்ன போறதால பீட்டர் அவர் கூப்பிடுங்கிற அவசியம் என்ன இருக்கு?
இல்லை, எங்க நடக்குது என்ன விவரங்கள்லாம் எல்லாருக்கும் தெரியப்படுத்தப்படுதா?
எல்லாம் தெரியத்தான் படுது, தெரியப்படுத்தாம இல்ல. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இந்த கட்சி வளர்ச்சி அடையணும்னு நினைச்சா நீங்களே போய் நிப்பீங்க. அது தேவையில்லைன்னு நினைச்சா உங்களுக்கு தெரியலன்னு தான் சொல்லுவீங்க. நான் என்ன கே
அது எப்படி சார் காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவராக அவர் இருந்திருக்கிறாரு, அவருக்கு அந்த எண்ணம் இல்லைன்னா எங்க பிரச்சனை?
ஏங்க நான் ஏமா நான் திரும்பி திரும்பி அதைத்தான் நான் திரும்ப முதலே சொன்னேன். அவரும் நானும் ஒரே வயசு தான். அவரும் நானும் ஒரே காலத்துல மாணவர் காங்கிரஸ்ல இருந்தோம். எழுபது எழுபத்தி ஒண்ணுல இருந்தேன். தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போயிருக்கிறோம். அவரை மாதிரி நானும் போயிருக்கேன். நான் இன்னும் பஞ்சாயத்து போர்டு மெம்பராக கூட வரல. அவர் எம்எல்ஏ இருந்திருக்கிறாரு, எம்பியா இருந்திருக்கிறாரு, சரியா? அப்ப என்னை விட அவருக்குள்ள அக்கறையும் அதிகமா இருக்கணும். நான் எந்த பதவியும் இல்லாத இருக்கிற எனக்கு அக்கறை இருக்கிற போது அவருக்கு இல்லைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? கட்சி என்பது ஒரு கூட்டு முயற்சி. நீ என்ன செஞ்சியா அப்படின்னு இல்ல, இவர் என்ன செய்தார், நான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கட்சியில பதவி வந்திருக்கு, நீ ஏன்டா செய்யல அப்படின்னு கேட்டா அவரை தலைதாழ்ந்து வணக்கம் போடுவதற்கு நான் தயாரா இருக்கேன். நான் எதுவுமே செய்ய மாட்டேன், நீ என்ன செஞ்ச நீ என்ன செஞ்ச என்று கேட்பதற்கு நீ தேவையே இல்லை, ஓடி போன்னு தான் சொல்லுவேன்.
இப்படி ஒரு பேச்சு அப்படிங்கிறது எத்தனை தலைவர்களை விரட்டி விடும் சார் காங்கிரஸ் கட்சியில?
தலைவர் நீங்க தலைவர் நீங்க நினைச்சுக்கலாங்க. கட்சியில் இருக்கக்கூடிய உணர்வோடு இருக்கிற தொண்டன் தான் எனக்கு தலைவன். கட்சி உணர்ச்சியே இல்லாமல் கட்சி பலவீனப்படுத்த நினைக்கிறவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவன் எனக்கு தலைவனும் இல்லை தொண்டனும் இல்லை, வெளியே போடான்னு தான் சொல்லுவேன். நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன், ஒரே ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஒரு சின்ன கிராமத்துக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். காமராஜருடைய பிறந்த நாள்.
என் வாழ்க்கையிலே மிகச்சிறந்த பேச்சுன்னா அதான் சொல்லுவேன். அங்க இருக்கிற ஒரு சாதாரண கைலி கட்டிட்டு ஒருத்தன் நல்ல சட்டை கூட இல்லாம ஒருத்தன் முன்னால தள்ளிக்கிட்டே வந்தான். சின்ன கிராமம். அவனை ரெண்டு பேரும் தள்ளி விட்டாங்க. ஏன்பா அதை யாரோ தள்ளுறான், அவன் ஏதோ பேசணுங்கிறாங்கன்னு. ஏ பேச தெரிஞ்ச பையனா? இல்லைங்க, ஆடு மாடு மேய்க்கிற பையன். மேலே கூப்பிடுன்னு வந்தான். தம்பி உனக்கு பேச தெரியுமான்னு. இன்னும் பேசுனது இல்லைங்க. என்னமோ பேசணும்னு சொல்லியாமே, ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறேன்னே. உடனே நான் சொன்னேன், பேசட்டுமே ரெண்டு நிமிஷம் என்னன்னு கேட்டேன். அவர் இல்லைங்க, ஆடு மாடு மேய்க்கிறவங்க. பரவாயில்லப்பா, ரெண்டு நிமிஷத்துல என்னமா நட்டம்னு. பாருங்க எப்படி ஒரு உண்மைகள் தெரிய வருதுன்னு. பேசுன்னு சொன்னா என்ன தெரியுமா பேசுனா, உங்க எல்லாருக்கும் தெரியும் நான் ஆடு மாடு மேய்க்கிறவன் தான். என்னை போல ஆட்டையும் மாட்டையும் மேய்க்கிறவனை உன்னால் இந்த நாட்டையும் மேய்க்க முடியும் என்கின்ற நம்பிக்கை திறந்த தலைவர் காமராஜ் வாழ்க அப்படின்னு போயிட்டான். அவன் தான் எனக்கு தலைவனா தெரிகிறான். கட்சியில எல்லா பதவியும் வாங்கி வச்சு அனுபவிச்சுட்டு கட்சி பாழா போகணும்னு நினைக்கிறேன். எப்படி நான் தலைவனா ஏத்துக்குவேன்? கட்சியை பலப்படுத்துவதற்கு நீ திட்டம் சொல்லணும். நீ செய் நீ செய் சொல்றதுக்கு நீ யார் சொல்றதுக்கு நீ யார்? நாம் செய்வோம் சொல்லுங்க. நீங்க சொல்ற பீட்டர் அவரை விட்டுருங்க, அவர் புதுசு. செல்வ பெருந்தகை, நான் உனக்கு நண்பன் தானே ஐம்பது வருஷத்துக்கு மேல. வேலுசாமி வா, ரெண்டு பேரும் தமிழ்நாடு முழுக்க டூர் போலாமா சொல்லுங்க. நடந்து வரது கூட நான் தயார்.
இல்ல அதை ஏத்துக்குதா மாநில தலைமை? இந்த மாதிரியா தனியா ஏத்துக்க ஏத்துக்கிறாங்களா?
அவங்க நீங்க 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 செயல்படுறவங்க ஏதாவது தடுத்தாங்களா? நீங்க செயல்படுறத தட்டா தடுத்தாங்கன்னா நீங்க சொல்றது ரைட்டு. நாம் செய்வோம் அப்படின்னு சொன்னா தான் அதை நான் கணக்கெடுத்துக்க முடியும். நீங்க என்ன செஞ்சீங்க என்று கேட்பதை நான் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டேன். என் நண்பனாகவே இருந்தாலும் பீட்டராக இருந்தாலும் என்னுடைய பதில் அதுதான்.
அதே சமயம் காமராஜர் ஆட்சி தான் காங்கிரஸ் ஆட்சியா அப்படிங்கிறதும் ஒரு விவாதம் அப்படின்னு அவர் பேசுறார். அப்ப அதை எப்படி சார் நம்ம பார்க்க முடியும்?
காமராஜர் ஆட்சி என்பது ஒரு குறியீடு. ஒரு ஆட்சி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணம் தந்த ஆட்சி. பாமரர்கள் மத்தியிலிருந்து பல செய்திகளை வாங்கி அந்த பாமரர்களுக்கு திட்டமாக தந்தார் காமராஜர். அவர் பெரிய மேதை நான் சொல்ல வரல. மக்களோடு மக்களாக இரண்டர கலந்து அவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவருடைய தேவைகளை புரிந்து கொண்டு அதை தீர்த்து வைத்த ஒரு மகத்தான தலைவன். இதை நான் சொல்ல வேணாம். ரஷ்யாவுக்கு போகிற போது அந்த நாட்டுடைய பத்திரிகை பிராவதாவில் என்ன எழுதுன தெரியுமா? மற்றவெல்லாம் வந்தா பெரிய அறிவாளி பெரிய மேதையெல்லாம் எழுதுவாங்க மற்ற தலைவர்கள். ஒரே ஒரு காமராஜரை பற்றி மட்டும் அவன் வித்தியாசமா எழுதுனான். A man from common masses, பாமர மக்கள் மத்தியிலிருந்து எழுந்த மகத்தான தலைவன் எழுதுனான். ரஷ்யாக்காரனுக்கு புரியுது, காங்கிரஸ் கட்சிக்காரன் சொல்லிட்டு எம்எல்ஏ இருந்த எம்பியா இருந்த உங்களுக்கு அது புரியலன்னா நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
அதே சமயம் ஸ்டாலின் அவர்களே காமராஜர் ஆட்சியை தர்றாரு, அப்புறம் எதுக்கு நம்ம தனியா அதுக்கு எதுக்கு நம்ம போராடணும் அப்படின்னு மூத்த தலைவர் தான் ஈரோடு கிழக்கு எம்எல்ஏ சொல்றாரு, ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள். அப்ப இந்த பார்வை எப்படி பாக்குறீங்க?
சபாஸ், இப்பதாம்மா சரியா வந்திருக்கீங்க. நம்ம ஆட்சி அவங்க தர்றாங்கல்ல, அது மாதிரி திமுக கொள்கையை நம்ம எடுத்துக்குவோம்.
நண்பர் இளங்கோவன்ட்ட கேட்கிறேன், திமுக கொள்கை என்ன? உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் தானே. அது மாதிரி நாங்க உங்களுக்கு உறவு கொடுக்கிறோம், உரிமை எங்களுக்கு ரெண்டு மந்திரி கொடுன்னு கேட்கிறோம். அது பாராட்ட வேண்டியதானே இளங்கோவன். அதை பாராட்டுகிற போது இதையும் பாராட்டினாதான் அவர் நேர்மையாளர். அப்படி இல்லைன்னா அவர்கிட்ட ஏதோ கோளாறு இருக்கணும்.
ஆனா பார்த்தா ஒரு பக்கம் இந்த தலைவர்கள் எல்லாம் வந்து திமுகவுடன் கூட்டணி இருக்கலாம், காமராஜர் ஆட்சியை வந்து திமுக தருது, ஸ்டாலின் தர்றாரு அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம வந்து ஏன் ஒரு கூட்டணிக்காக கூனி குறுகி நிற்கணுமா, நம்ம நம்ம காங்கிரஸ் கட்சியை நம்ம மீட்டு எழுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டம் நிற்கிறாங்க. இது ஏன் இந்த திடீர்னு இது வந்திருக்குதா?
திடீர்னு திடீர்லாம் கிடையாதுமா.
அதுவும் இரண்டு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு வருதா?
இது ஒண்ணு திடீர் புலி, திடீர் ரசம், திடீர் சாம்பார் அல்ல. கூட்டணி என்பது ஒரு கூட்டு முயற்சி தான். இவன் பெரியவன், இவன் தாழ்ந்தவன் கிடையாது. நான் இதையே நீங்க சொல்ற, நீங்க ரெண்டு பேருக்கே நான் கேட்கிறேன், இளங்கோவனுக்கும் பீட்டருக்கும் கேட்கிறேன். தமிழ்நாடு ஆட்சியில காங்கிரசுக்கு ரெண்டு மந்திரி பதவி கேட்கறது என்ன பஞ்சமா பாதகமா? நான் அதை திரும்பி அவங்க கிட்ட கேட்கிறேன், இது கூட திமுக கொள்கை தானே. மத்தியில காங்கிரஸ் ஆட்சி வரும்போது திமுக மந்திரி பதவி கேட்குதா இல்லையா? அதுக்கு நாங்க கொடுக்கறோமா இல்லையா? அதே இப்படி திரும்பி கேட்கிறோம். தமிழ்நாட்டில் அவங்க ஆட்சியில் இருக்கும்போது எங்களுக்கு ரெண்டு மந்திரி பதவி கொடுன்னு, ஆனா ரெண்டு கூட கொடுக்க வேணாம், ஒன்னே ஒண்ணு நீங்க இளங்கோவனுக்கு கூட கொடுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். இது என்ன தவறு எனக்கு புரியல. திமுகவை நம்ம விமர்சனமா பண்ணோம். உரிமை எங்க நாங்க வந்து காலம், நான் தான் முன்னாலே சொன்னேன், நான் சன்மார்க்க சங்கம் நடத்துறேன் காங்கிரஸ் கட்சி, என்ன மடமா? அரசியல் அதிகாரம் வரணும்னு நினைப்பாங்கல்ல. இளங்கோவனும் பீட்டர் மட்டும் அதிகாரத்தில் இருந்தா போதும், வேற யாரும் வரக்கூடாதா? அப்படி இருக்கா? பல பேர் வருவதற்கு வழி வேணும்ல. அது எப்ப வரும்? கூட்டணியில எங்களுக்கு பதவி வேணும்னு கேட்கணும். அது வெறும் கேள்வி மட்டும் கேட்டா தப்பு, நான் முன்னாலே சொல்லிட்டேன். அதற்கு கட்சியை பலப்படுத்தணும். அந்த வேலையை நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். கட்சியையும் பலப்படுத்துகிறோம், உரிமையையும் கேட்கிறோம். இதுல தவறே இல்லை. கட்சியை பலப்படுத்துவதற்கு எதையுமே செய்யாம உரிமையே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்ற இவங்கெல்லாம் பேசுவதை விட பேசாமல் இருப்பதே அவர்களுக்கு நல்லது.
சரி, ஏற்கனவே வந்து ஜெயலலிதா அவர்கள், முன்னாள் முதலமைச்சர், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் மைனாரிட்டி கவர்மெண்ட்னு திரும்ப திரும்ப கருணாநிதி அந்த திமுக பீரியடை சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்ப இந்த ஆட்சி பகிர்வை கேட்டிருக்கலாமா காங்கிரஸ்? இப்ப குரல் எழுப்புறாங்க இல்லையா, இதை அப்பவே கேட்டிருக்கலாமோ நீங்க?
எப்ப வேணாலும் கேட்கலாமா? இதுல என்ன இருக்கு தவ?
இல்ல, அப்ப ஏன் தவற விட்டதுக்கு காரணம் என்ன? இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த விழிப்புணர்வு அப்பவே எங்களுக்கு, நான் எங்களுடைய நீங்க ஒரு சப்போர்ட்ல தானே நீங்க ஆட்சி அமைச்சிருக்கிறீங்க, அப்ப எங்களுக்கும் பங்கு கொடுங்க அப்படிங்கறது பண்ணலாமே. ஏன்னா மத்தியில இதை இப்ப புதுசா வரல, மத்தியில ஏற்கனவே இந்த பகிர்வெல்லாம் இருக்குல்ல பதவியில, அப்ப அப்பெல்லாம் விட்டுட்டு இப்ப கேக்குறீங்களே, ஏன் அப்ப கேட்கல?
உங்களுக்கு என்னுடைய ராயல் சல்யூட்மா. காங்கிரஸ் மேல எங்களோட உங்களுக்கு எவ்வளவு அக்கறை இருக்குன்னு இப்ப புரியுது.
நீங்க தான் சொல்லியிருக்கீங்களே சார் எவ்வளோ பெரிய கட்சின்னு.
அதாம்மா இப்ப நான் சொன்னேன், அதை தான் நான் சொல்றேன். உங்கள் கருத்தை நான் வரவேற்கிறேன். கடந்த காலத்துல கேட்க தவறிட்டோம், உண்மைதான், அதனால தான் இப்ப கேட்கிறோம்.
இப்போ புதுசா அந்த எழுச்சி எப்படி வருது, எதனால வந்திருக்கு?
புதுசு இப்ப வந்திருக்குல்ல. தமிழ்நாடு முழுக்க இருக்க தொண்டர்களை சந்திக்கிற போது அந்த உணர்வு புரியுது. தொண்டர்களுடைய கருத்தை, உணர்வை புரிந்து கொண்டு அதை செயல்படுத்த முயற்சிப்பதே தப்பா? பொதுவாக ஒரு கட்சி என்றால் அந்த கட்சியை பலப்படுத்துவது ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போவதுக்கு தானே. இதுல என்ன தப்பு இருக்க முடியும்?
அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எம்பி சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கும்போது இதே மாதிரி ஒரு பங்கீடு போட்டாங்க கலைஞர் அவர்களும் எம்பி சுப்பிரமணியம், அதனாலேயே அந்த கூட்டணி தோற்றதுங்கிற கருத்து சொல்றாங்களே.
ஏமா இல்ல இல்ல நீங்க சொல்றத பார்த்தா இல்ல, இப்படியெல்லாம் திரும்பி சொன்னாக்க வேற மாதிரி சொன்னாதான் சரியா வரும். ஏற்கனவே வாஜ்பாய் ஆட்சி நடக்கிற போது பிஜேபி ஆதரித்து தான் திமுக அந்த கட்சியில ஆட்சியில் இருந்துச்சு, அதனால நீங்களும் பிஜேபி போங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? அன்றைக்கு இல்லை என்பதற்காக இன்னைக்கு ஏன் கேட்க கூடாதுன்னு நான் கேட்கிறேன்.
சரி, அந்த விவகாரத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா சார்? அந்த பார்வை என்ன இருக்கு?
எது
எம்பி சுப்பிரமணியமும் கலைஞரும் போட்ட அந்த ஒப்பந்தம்.
இல்ல, ஒப்பந்தம் இல்லம்மா. நீங்க என்ன தப்பு பண்றீங்கன்னா, தமிழ்நாடு வரலாறுல, காங்கிரஸ் கட்சி வரலாறுல மத்தியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமையை மீறி தன்னிச்சையாக முடிவெடுக்கிற உரிமையும் அதிகாரமும் தலைவர் காமராஜர் மட்டும்தான் இருந்துச்சு. வேற யாரும் அந்த முடிவு எடுத்ததில்லை. அவர்கள் அந்த முடிவு எடுக்க முடியாது. மத்தியில் தான் அந்த முடிவு. இன்றைக்கு கூட கொள்கை முடிவை மத்திய தான் எடுக்கும். நாங்க எங்களுடைய கருத்தை சொன்னாலும் நாளைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அகில இந்திய தலைமை எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னா நாங்க கேட்க மாட்டோம். அது வேற. ஆனால் அதற்காக அழுகிற பிள்ளை தானே பால் குடிக்கும். அது மாதிரி அதிகாரத்துக்கு வர்றது கேட்கறத கேட்டாதானங்க கொடுப்பாங்க. கேட்க வேணும். நீங்க தான் ஒன்றும் கேட்கல. தர்மம் கேட்கறவனா அம்மா தாயே பசிக்குது சோறு போட்டு கேட்டாதானே சோறு போடுவான். நீங்க முன்னாலே நின்றுட்டு தான் போடுவாங்களா? நீங்க அப்படி கூட எடுத்துங்க, எங்களை பிச்சைக்கார மாதிரி கூட எடுத்துக்கங்க. எங்கள் தேவைக்கு குரல் கொடுக்கிறோம், இதுல என்ன தவறு?
சரி, அது கிடைக்கலன்னா உடனே நீங்க அங்க அதை விட்டு நகர்ந்துருவீங்களா?
இப்ப நான் நாங்க அது சொல்லவே இல்லையே. என்னைக்காவது ஒரு நாளைக்கு சாக போறீங்க, இன்னைக்கே குழி வெட்டி வச்சுக்குவீங்களா? நாளைக்கு என்ன நடப்பது என்பது வேறு. எங்களுடைய எதிர்பார்ப்பை, எங்களுடைய விருப்பத்தை, எங்களுடைய ஆசையை தெரியப்படுத்துறோம். இது எப்படி தவறா இருக்க முடியும்?
சரி, இப்ப இந்த தலைமை அப்படின்னு பார்க்கும்போது எல்லா முடிவும் ஒரு மாநில தலைவர் அப்படிங்கிறத நியமிக்கிறதுலேருந்தே அகில இந்திய தலைமை தான் முடிவை எடுக்குது அப்படின்னா இங்க சிக்கலாகுது. இங்க ஒரு ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர், மாநில தலைவர் இருக்கும்போது தான் இங்க காங்கிரஸ் கட்சியை மாநிலத்துல வளர்க்க முடியும் அப்படிங்கிற கருத்து. அதை பற்றி அதே பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே சொல்றாங்க.
யார் சொல்றா? யார் சொல்றா? இதை சொன்னார்ல, அவரை ராஜ்யசபா எம்பி ஆக்குனது யாரு? மாநில தலைவரா மத்தியிலையா? இந்த அறிவு அப்பெல்லாம் வந்திருக்கணும். மாநில தலைமையில சொல்லட்டும், நீங்க ஏன் சொல்றீங்கன்னு சொல்லணும். இவர் எம்எல்ஏ சீட்டு கொடுத்தது மாநில தலைவரா மத்தியிலா? காலங்காலமா தான் இருக்கு.
அதை மாற்றணுமா?
நான் தான் முன்ன இல்ல நான் இல்ல நான் என்ன சொன்னேன்னு நீங்க திரும்பி புரிய மாட்டேன்.
இது சரியான முறைதானா?
காமராஜர் ஒருவர் மட்டும்தான் அதுக்கு விதிவிலக்கு. காலங்காலமா காங்கிரஸ்ல அப்படித்தான் இருக்கு.
அதை மாத்தணும்னு மத்ததெல்லாம் மாத்தணும்னு நினைக்கிறீங்களா?
மா சரி,
அப்ப இதை மாத்தணும்னு நினைக்கிறீங்களா வேண்டாமா?
மாத்தன்னு நினைக்கிறவர் முன்னால வரட்டும், நானும் பின்னால வர்றேன்.
மாநிலத்துடைய பிரச்சனைகளுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எவ்வளவு தூரம் குரல் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கப்படுதா சார்?
நிச்சயமாக இந்த ஆட்சியை நாங்கள் ஆதரிக்கிறோம், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் இந்த ஒரு ஆட்சி என்பது அது எந்த ஆட்சியா இருந்தாலும் சரி, மேல இருந்து இந்த பிரம்மாவே வந்து ஒரு ஆட்சி நடத்தினாலும் தவறுகள் நடப்பது இயற்கை தான். அப்படி தவறுகள் நடக்கிற போது அந்த தவறுகள் கண்ணுக்கு தெரிகிற நேரத்தில் அதை சுட்டி காட்டுவதற்கும் தட்டி கேட்பதற்கும் காங்கிரஸ் கட்சி தயங்காது. நேற்றும் தயங்கல, இன்னைக்கும் தயங்கல, நாளைக்கும் தயங்காது.
இல்ல, அதுல தோழமை சுட்டுதல் அப்படின்னு ஒரு மென்மையான போக்கு இருக்கிறது கூட நாளைக்கு இதனுடைய வளர்ச்சியை, காங்கிரசுடைய வளர்ச்சியை பாதிக்குமா?
அப்படி ஒண்ணும் கிடையாதுமா. நீங்க தவறை சுட்டி காட்டுவதுதான் முக்கியம். ஒருவரம் வான்னு கூப்பிடுறதுக்கு வாடா அப்படின்னு கூப்பிடலாம், வான்னா கூப்பிடலாம். எப்படி கூப்பிட்டா வருவாங்கிறதா முக்கியம். உங்களுக்கு வேண்டாதவர்களை என்ன மிரட்டினாலும் வரப்போறதில்லை. வேண்டியவங்களை எப்படி சொன்னாலும் அவங்க வரத்தான் போறாங்க. அதுபோல தோழமை என்பது இவரிட அடிச்சு கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற யதார்த்தம் என்பது கூட்டணி தவிர்க்க முடியாது. அதுல முடிந்த அளவுக்கு நம்முடைய கருத்துக்களோடு ஒத்து போனவரோடு தோழமை இருப்பதுதான். அப்படித்தான் நம்ம செய்யறோம். தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதற்கு நமக்கு மரியாதை வரணும்னு சொன்னா நம்ம கட்சி பலமா இருந்தாலும் கூட்டணியை மதிக்கும். நாம பலவீனமா போயிட்டோம், அதனால மரியாதை இல்லாம போச்சு, அதற்காக கட்சியை பலப்படுத்தணும்ன்றாங்க. அதுக்கு தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். இந்த கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லுவதும் செயல்படுத்துவதும் தவறு என்று சொல்பவர்கள் அவன் எப்படி காங்கிரஸ்காரனா இருக்க முடியும்? எதிரியா வேணா இருப்பான். எதிரி சொன்னா எனக்கு புரியுது. இந்த கட்சியிலிருந்து சொன்னா அவர்கள் எதிரிகள் அல்ல, துரோகிகள்னு சொல்லுவாங்க.
சரி, இப்போ திமுக கூட்டணியை உடைப்பதற்கான முயற்சிகள் நடக்குதா? அதற்கான விதை விதைக்கப்படுதா?
இது எல்லாம் நடக்கதான் செய்யும். நீங்க ஜனநாயகத்துல அடிப்படையில் ஒண்ணு புரிஞ்சுக்கணுமா, கூட்டணி என்பது இது நிரந்தரம்னு கல்வெட்டு சாசனம் கிடையாது. நான் புரிந்து கொண்ட வரையில என்னுடைய அரசியல் அறிவுக்கு எனக்கு பட்டது, இந்தியாவில் காங்கிரசும் பிஜேபி மட்டும்தான் கூட்டணி சேர முடியாது. வேற எந்த கட்சி வேணாலும் யாரு கூட வேணாலும் சேருவதற்கான சூழ்நிலை இருக்கிறது என்று தான் நான் ஒத்துக்குவேன். அதுதான் நான் முன்னாலே சொன்னேன். பிஜேபி தானே பாசிச கட்சி, நம்ம பேசுறோம்ல. அவங்க ஆட்சியில அதிமுக மந்திரிகள் இருந்தாங்களா இல்லையா? திமுக கூட்டணி அந்த ஆட்சியிலே மந்திரிகள் இருந்தாங்களா இல்லையா? இதில் அவர்கள் குறைவாக சொல்லவில்லை, இது யதார்த்தம். அதனால கூட்டணிகள் மாறத்தான் செய்யும். தேர்தல் வரும்போது அதை பயன்படுத்திக்குவோம். தேர்தல் நேரத்தில் கூட்டணி, அதுக்காக தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தோழமை கூடாதுன்னு சொல்லல. தோழமையை மனதிலே வைத்துக் கொண்டு அடிமைகளாக வாழ முடியும்.
சரி, இதுலேருந்து நான் சூசகமாக ஒன்று புரிஞ்சுக்கிறேன். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் பேசும்போது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் விரைவில் அதிமுகவுக்கு வரும் அப்படின்னாங்க. இன்னும் கால அவகாசம் இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இருக்கு. அப்ப வந்து கொள்கை கூட்டணின்னு நாங்க இதுலயே இருக்கணும்னு அவசியம் இல்லை, தோழமையோடு வேற கூட்டணி போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையை நான் எடுத்துக்கட்டுமா?
ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லிட்டா இத்தனை கேள்விக்கும் அதிலே முடிஞ்சிருமா? தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தல், தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறு இந்திய நாட்டு வரலாற்றிலே எங்கேயுமே நடக்காத ஒரு அதிசயம் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. நாமினேஷன் ஃபைல் பண்ணியாச்சு, வித்ட்ராயல் டேட் முடிஞ்சு போச்சு. அதற்கப்புறம் புதிதாக ஒரு கூட்டணி உருவாச்சு தெரியுமா? அந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை முடிச்சது. அதைத்தான் நான் சொல்றேன், ஜனநாயகத்தில் இது நடக்கவே நடக்காதுன்னு என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டுற ஒன்னே ஒண்ணு காங்கிரசும் பிஜேபி மட்டும்தான் சேராது. அதற்காக இன்னார் இன்னாரும் சேர்ந்துருவாங்க அப்படின்னு நான் சொல்லலை, இவர்கள் பிரிஞ்சிருவாங்க அதையும் நான் சொல்லலை. எதுவும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற யதார்த்தத்தை புரிந்து கொண்டவன் நான். அது அவருடைய ஆசையை ஜெயக்குமார் சொல்லியிருக்கலாம். ஏன் அவங்க கட்சியில் இருக்க பாதி பேரை வேற இங்கேயும் வரலாம், எதுவும் நடக்கலாம். அதனால அந்தந்த கட்சியை பலப்படுத்துவதற்கு மற்ற நேரங்களில் செயல்படுவதும், தேர்தல் வருகிற போது தோழமையோடு தேர்தலை சந்திப்பதும் தான் ஒரு ஜனநாயகத்தில் ஒரு கட்சி செய்ய முடியும். தேர்தல் முடிஞ்சதுக்கு பின்னாலையும் யார் அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கைகட்டி சேவகம் செய்வதற்கு சுதந்திர சிந்தனை இருக்கிற யாரும் நினைக்க மாட்டாங்க. தோழமை என்பது வேறு, அடிமைத்தனம் என்பது வேறு.
சரி, நான் இந்த பார்வையை புரிந்து கொள்கிறேன். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி, வணக்கம்.
இதுவரை காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் செய்தி தொடர்பாளருமான திரு trichy velusamy அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Hola! Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Madurai Maganyas பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.